நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட கார்த்திகை நான்காம் ஞாயிற்றுக்கிழமை திருவிழாவில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம். நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். நாம் இப்போ சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையம் செல்லும் வழியில தாங்க இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பெரிய மலையோட அடிவாரம் பக்கத்துலங்க. இப்போது ரோப்கார் நிலையம் செல்கிற பாதையை பாருங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே பார்த்தீங்கன்னா காருங்க ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம காலையிலேயே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், இந்த இடம் எல்லாமே டோட்டலாக ஃபுல்லாக வாகனங்களை பார்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. வாங்க அப்படியே நம்ம தொடர்ந்து சோளிங்கர் ரோப்கார் நிலையம் எவ்வாறு இருக்குது இப்போது நேரத்தில்ன்றதை நம்ம பார்க்கலாம். மொத்த பார்க்கிங்குமே ஃபுல்லாகிட்டு இருக்குதுங்க. எங்கேயுமே வாகனங்கள் விடுறதுக்கான அந்த இடங்களே இல்லை. எல்லா இடமுமே ஃபுல்லாக வாகனங்கள் நிரம்பி வழியுது. பக்தர்கள் பெரிய மலையோட அழகாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கார் பார்க்கிங் ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு ரோப் கார் நிலையத்துக்கு அந்த உள்ளே செல்கிற வழியை வந்து க்ளோஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம காலையிலேயே அதிக அளவு பக்தர்கள் இருந்ததாக பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாலும் கார் பார்க்கிங்கும் ஃபுல்லாகிட்டு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ரோப் காருக்கான அந்த டிக்கெட்டோட இது க்ளோஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்னமலை பக்தர்கள் ரோப் கார் மூலம் மலைக்கு செல்கிறதா பார்க்க முடியுதுங்க. ரோப் காரில் போய்ங்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சைடு படிக்கட்டு பாதையிலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நடந்து செல்வதை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நிறைய பேருங்க பக்தர்கள் படிக்கட்டு பாதையை யூஸ் பண்ணி நடந்து போய்ங்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோப் கார் நிலையத்துக்கு பக்தர்கள் வந்த வண்ணமாகவே இருக்குதுன்றனாருங்க. பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக இப்போ காலையில் ஒன்பதரை தாங்க ஆக போகுது. அதுக்குள்ளேயே இன்றைக்கி ஃபுல்லாகிடுச்சுங்க பார்க்கிங்கு. பாருங்கள், இன்றைக்கி டிசம்பர் பதினாலு காலை ஒன்பது இருபத்தஞ்சுக்கு எடுக்கிற வீடியோங்க. வாங்க அடுத்து ரோப்கார் நிலையம் உள்ள எப்படி இருக்குது கூட்டம், பார்க்கிங் நிலம் எல்லாமே பார்த்துன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சோளிங்கர் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்தில் இருக்கிறவங்க. பார்த்தீங்கன்னா காலை மணி வந்து ஒன்பது முப்பத்தொன்று பதினாலுங்க இன்னைக்கு டிசம்பரு. இப்போ என்ன ஆச்சுன்னா ரோப்கார் நிலையத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்த காரணமாக ரோப்கார் நிலையத்தோட கதவுகள் வந்து வாசல்கள் அடைச்சிட்டாங்க. பக்தர்கள் யாரும் உள்ள நுழையாத மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி உள்ளே இருக்கிற பக்தர்களுக்கே போதிய அளவுக்கான அந்த பயண சீட்டுக்கான அளவு பக்தர்கள் இருக்கிறதுனால கதவை வந்து சாத்திட்டதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. நம்ம ரோப்கார் நிலையத்துக்கு உள்ளதாங்க இப்போ நம்ம இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாலு டிசம்பர் பதினாலு காலை ஒன்பது முப்பத்தெட்டுக்கு எடுக்கிற வீடியோ. பக்தர்களின் கூட்டத்தை அப்படியே நம்ம பொறுமையாக போய் பார்க்கலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்ற வாரத்தோட பக்தர்களின் கூட்டம் மிக அதிக அளவு உள்ளதை நம்மளால பார்க்க முடியுது. வாங்க அப்படியே பக்தர்களோட கூட்டத்தை வரிசையில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை நம்ம அப்படியே அடுத்தடுத்து அப்டேட் பார்த்துக்கினே போகலாம்.
ரோப்கார் நிலையமே அப்படியே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த வாட்டி பக்தர்களின் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுதுங்க. கார்த்திகை நான்காம் வாரங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா படிக்கட்டுலயும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சுங்க. படிக்கட்டுலயும் ஒரு பக்கம் பக்தர்கள் சென்ற வண்ணமே இருந்தோம். கூட்டம் வந்து கட்டே படுத்த முடியாத அளவுக்கு அவ்வளோ க்ரௌடுங்க. பாருங்க, ஆல்மோஸ்ட் அரங்கம் ஃபுல்லாயிடுச்சுங்க. எல்லா பக்தர்களுமே பாத்தீங்கன்னா எப்படின்னா சுவாமி பார்த்தோம்னா சுவாமி பார்த்தோம்னா இன்னைக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. கார்த்திகை நான்காம் வாரம். இப்போ சிலர் சொல்றாங்க கார்த்திகை திங்கக்கிழமையோட முடிஞ்சிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கோவில் நிர்வாகம் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா கார்த்திகை என்பது ஐந்து வாரம் கணக்கு, மாதம் மாறினாலும் இப்போ புரட்டாசி எப்படி பாத்தீங்கன்னா சில வருடங்கள்ல நான்கு வாரம் வரும். அப்போ கூட என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு வாரம் கணக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்க கோவில் நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா கார்த்திகை ஐந்து வாரம் பத்திரிகையிலேயே பாத்தீங்கன்னா நம்ம கோயில் நிர்வாகம் கார்த்திகை மாசம் போட்ட பத்திரிகையை நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கார்த்திகை ஐந்து வாரம் கொண்டாட்டம் தான் போட்டு இருக்காங்க. அதனால பக்தர்கள் தாராளமா இன்னும் ஒரு வாரம் இருக்கு, பொறுமையா வந்து சுவாமி தரிசனம் பண்ணுங்க. யாருமே கஷ்டப்படாதீங்க, எல்லாருமே நரசிம்மரை பார்த்துடலாம். ரோப்கார் நிலையம் அரங்கமே ஃபுல்லாயிட்டு இருக்கு. பாவங்க ஜனங்க இவ்வளோ கியூ நிற்கிறது ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. நாங்களே சிலர்கிட்ட கேட்டோம், பேசாம இன்னும் ஒரு ரெண்டு ரோப்புனாவது போட்டுருங்கன்ற அளவுக்கே நாங்கள் கேட்டோம். பட்டு கீழே போடுறதுக்கான இடம் என்னமோ இருக்குங்க, மேலே போடுறதுக்கான அந்த இடம் கிடையாதுங்க. ஏன்னா மலை மேலே எல்லாருக்குமே தெரியும், சோளிங்கர் மலை மேலே இடம் வந்து ரொம்ப சின்ன இடம். அதனால கூடுதல் ரோப் கார் போடுறது அவ்வளோ ஒரு சிரமங்க. வாங்க அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துக்கினே இருக்கலாம்.
பாக்கியலட்சுமி யாருப்பா? அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உங்க கூட வா. யாரு? ஆ, இருக்காப்பா, வா.
பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
ஒரே மட்டும் பண்ண முடியாது.